ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ அம்மா, அம்மா.
சித்தப்பா, என்னாச்சு?
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும்?
அட பேயில போ, பையனுக்கு அடிச்சு சுத்திரோம்ல. ஆமா, இருக்கு, நிக்கு பாரு. வடியுது பாரு.
என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிக்கிட்ட?
நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனா என்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா. நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி என்ன பாக்குற?
அட பொம்மால.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்க.